இதில் அல்லாஹ்வின் தூதரே அழகிய முன்மாதிரி என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான இஸ்லாத்தின் அடிப்படையான சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. நாமெல்லாம் முஸ்லிம்களாகிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கை வழிகாட்டியாக, வாழ்வின் அனைத்து விஷயங்களுக்கும் முன்மாதிரியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நம்முடைய வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களைத்தான் அல்லாஹ் முன்மாதிரி என்று சொல்கிறான். லக்கது கானலகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா லிமன் கான இர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிர். நீங்கள் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பி அல்லாஹுவை அதிகம் அதிகமாக தியானிப்போராக இருந்தால் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். முன்மாதிரி என்றால் என்ன? முஸ்லிம்களாகிய நமக்கு குடுக்கல் வாங்கல்ல இருந்து, திருமணத்தில இருந்து, வணக்க வழிபாடுகள்ல இருந்து அனைத்து விஷயங்களுக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்மாதிரி. அவர்கள் எப்படி செய்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் நம்முடைய வழிமுறையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எதை விட்டெல்லாம் நமக்கு தடுத்து விட்டார்களோ அந்த வழிமுறையின் அடிப்படையில நம்ம செயல்படக்கூடாது. இது அல்லாஹ் வேற ஒரு இடத்துல சொல்லக்கூடிய நேரத்துல வமா ஆத்தாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. இந்த இறை தூதர் உங்களுக்கு எதை மார்க்கமாக தந்தார்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், எதை விட்டு உங்களை தடுத்து விட்டார்களோ அதை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், விலகி செல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். அப்ப மார்க்கம் என்று வந்து விட்டால், வணக்கம் என்று வந்து விட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ, எப்படி வழிமுறையை நமக்கு அமைத்து தந்தார்களோ அதன் அடிப்படையில தான் நம்ம நம்முடைய வழிமுறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏண்டா அல்லாஹ் மறுமையில கேள்வி கேட்கக்கூடிய நேரத்துல, கபூர்ல கேள்வி கேட்கக்கூடிய நேரத்துல மற்ற யாரை பத்தி நமக்கு எந்த கேள்வியும் இருக்காது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நீ என்ன அறிந்திருக்கிறாய் என்ற கேள்வி இருக்கிறதே ஒழிய, அந்த இமாமை பத்தி உனக்கு தெரியுமா, இந்த சஹாபியை பத்தி உனக்கு தெரியுமா, அந்த அவுலியாவை பத்தி உனக்கு தெரியுமா, இப்படியாவது ஏதாவது கேள்வி இருக்குதா? கேள்வி இல்லை. அப்ப எது சம்பந்தமாக நமக்கு கேள்வி இருக்கிறதோ அது விஷயமாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அது விஷயமாக நம்முடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர்களை ரோல் மாடலாக, முன்மாதிரியாக ஏற்று நம்முடைய வழிமுறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனா இன்னைக்கு நீங்க பாருங்க, நீங்க வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நடைமுறைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரை முன்மாதிரியாக கொண்டிருக்கிறார்களா?
கொன்றிருக்க வேண்டிய சமுதாயம், அல்லாஹ்வுடைய தூதர் தான் நம்முடைய முன்மாதிரி என்று ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம், அவர்களை முன்மாதிரியாக ஆக்கியிருக்கிறாங்களா? இந்த போட்டிருக்கு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள். இதுதானே கலிமா. இதை சொன்னா தானே ஒருவர் இஸ்லாத்துக்கு வருவாரு. அப்ப ரசூலுல்லாஹ் நம்முடைய தூதராக இருந்தால் அப்ப இறைவன் புறத்திலிருந்து வந்த வஹி செய்தியை, இறைவன் புறத்திலிருந்து வந்த வேத செய்தியை நமக்கு அவர்கள் தானே தந்தார்கள், அவர்கள் தான் நமக்கு வாழ்ந்து காட்டினார்கள். இருபத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்தார்களா இல்லையா? மொத்தம் அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் நபியாக எப்ப தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? நாற்பதாவது வயசுல. அப்ப நாற்பதுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் இருபது ஆண்டு இருபத்தி மூணு ஆண்டுகள் நபியாக வாழ்ந்தார்களே, இறைவனிடமிருந்து பெற்ற தூது செய்தியை நமக்கு சொன்னார்களே, இதெல்லாம் எதற்காக? நாம சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தானே, நாம மறுமையில் அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும் என்பதற்காகத்தானே, அவனுடைய மன்னிப்பை பெற வேண்டும் என்பதற்காகத்தானே, அவன் வழங்க இருக்கக்கூடிய சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தானே, அவன் தயாரித்திருக்கக்கூடிய நரகத்தை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும், பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகள் இறைவன் புறத்திலிருந்து வந்த வகை செய்தியை எந்த ஒன்றையும் கூட்டாமல் குறைக்காமல் அப்படியே நமக்கு தந்தார்கள். அதற்காக இவ்வளவு சிரமப்பட்டார்கள், அதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். இது அவர்களுக்கு என்ன தேவையா? இது அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் எப்படி வாழ்ந்தார்கள்? ஆரம்பத்தில் அனாதையாக இருந்தார்கள், அப்புறம் வியாபாரம் பண்ணினார்கள், இருபத்தஞ்சாவது வயசுல திருமணம் முடித்தார்கள், நாற்பதாவது வயசுல எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தார்கள். செல்வ சீமாட்டியாக இருந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களை திருமணம் முடித்ததின் அடிப்படையில மிகப்பெரிய ஒரு செல்வ சீமாட்டியை திருமணம் முடித்து செல்வந்தராக இருந்தார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்காவுல விரல் விட்டு எண்ணக்கூடிய செல்வந்தர்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒருவராக இருந்தார்களா இல்லையா? அப்ப அப்படி செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக, செல்வாக்கு மிக்க ஒரு மனிதராக இருந்து இந்த ஏகத்துவ கொள்கையை, இந்த சத்திய கொள்கையை, இஸ்லாமிய கொள்கையை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறம் நடந்த நிகழ்வுகள் என்ன, அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன, அதையெல்லாம் எதற்காக அவர்கள் சந்தித்தார்கள் பார்க்கணுமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் நபியாக அல்லாஹ் நியமித்துட்டான். அவங்க மக்களுக்கு சொல்லணும், தன்னுடைய குடும்பத்தார்களை வந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். வ அந்திர் அசீரத்தக்கல் அக்ரபீன், நபியே உமது நெருங்கிய சொந்த பந்தங்களை நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள் என்று சொல்றான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை எல்லாம் ஒரு மலை அடிவாரத்துல ஒன்று சேர்த்து அவர்களுக்கு சத்திய போதனை செய்யக்கூடிய நேரத்துல வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை, கூலு துஃப்லிஹூன், நீங்க இதை சொன்னீர்களே ஆனால் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று சொன்ன மாத்திரத்துல நடந்த நிகழ்வு என்ன? தப்பன் லக்க அலிஹாதா ஜமாத்தனா, இதுக்கு தானா நீ எங்களை கூப்பிட்டு நாசமா போய் என்று சொல்லி ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை அபூலஹப் என்பவன் மண்ணள்ளி கொட்டினானா இல்லையா?
இரண்டு கையால அள்ளி கொட்டினானா இல்லையா? அன்றைக்கு ஆரம்பிச்ச பிரச்சனை எது வரைக்கும் பதிமூன்று ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் அவ்வளவு பெரிய துன்பத்திற்கு ஆட்பட்டார்கள். அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அந்த தோழர்கள் அவ்வளவு பெரிய துன்பத்திற்கு ஆட்பட்டார்கள் என்றால், அப்ப இவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில் நமக்கு இந்த இஸ்லாம் வந்திருக்கிறது, இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த இஸ்லாம் வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல பத்து ஆண்டுகள் எத்தனை போர்களுக்கு மத்தியில் இந்த இஸ்லாத்தை தந்தார்கள். இப்ப இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அவ்வளவு அடியும் உதையும் சித்திரவதையும் பல இழப்புகள் பல கொலைகள் இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த இஸ்லாம் நம்ம கையில வந்திருக்கிறது. அந்த இஸ்லாத்தை நம்ம கிள்ளிக்கீரையா நினைக்கிறோமே, அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற மறுக்கிறோமே, அவர்களை முன்மாதிரியாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோமே. யாரோ அவர்களுக்கு பின்னாடி வந்த நாலு இமாமா அவர்கள் பெரிய அறிஞரா இருந்துட்டு போறாரு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு கால் தூசிக்கு சமமாவார்களா யாராவது? அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த இதுக்கு ஒத்து வரு அவருக்கு அவ்வளவு ஈடாகுவாங்களா? அவங்களுடைய போதனைக்கு ஒத்து வருவாங்களா? இமாம்களுக்கு என்ன வஹியா வந்தது? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து செய்தியா வருகிறது? சஹாபாக்களுக்கு என்ன வஹி வருமா? செய்திகள் வருமா? அப்ப மார்க்கம் முழுமை பெற்ற ஒரு மார்க்கத்துல, முழுமையான அந்த மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அனைத்து விஷயங்களுக்கும் தெளிவுபடுத்தி தந்துட்டு போயிருக்கிறாங்க. எங்களுக்கு இமாம்கள் போதும், நான்கு இமாம்களை நாங்க ஒரு இமாமை பின்பற்றுறோம், எங்களுக்கு ரசூலுல்லாஹ் அப்படி ஓரமா இருக்கட்டும். ஆனா அல்லாஹ்வுடைய தூதருக்கு மேல மத்த ஆள்லாம் பெரிய ஆட்களா? அவர்கள் எல்லாம் பெரிதாக கருத வேண்டுமா? பெரிய நம்மளை விட பெரிய ஆளா இருக்கலாம், நம்மளை விட சிறந்த அறிஞரா இருக்கலாம், அல்லாஹ்வுடைய தூதரை விட பெரியவர்கள் அவர்கள். அவர்களுக்கு மார்க்கத்துக்கு அத்தாரிட்டியாக அல்லாஹ் அனுப்பியிருந்தா அபு ஹனீஃபா இல்லாட்டா வேற இமாம் வந்திருக்க மாட்டாரா? சாஃபி இல்லாட்டா வேற ஆள் மார்க்கத்தை சொல்லலையா? இந்த நான்கு பேர் எத்தனையோ லட்சம் அறிஞர்கள் இருந்தார்கள். இந்த நாலு பேர் நமக்கு அறிமுகமாகி விட்டார்கள், மக்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்த்து விட்டார்கள். அதுபோக மதுகபுகள் என்று எத்தனையோ மதுகபுகள் இருந்தது, எத்தனையோ அழிந்து போய்விட்டது. அவுசாயி மதுகபு என்று இருந்தது, இப்படி எத்தனையோ மது சௌரி மதுகபு என்று எத்தனையோ மதுகபுகள் இருந்தது, எல்லாம் அழிந்து போயிருச்சு. இந்த நான்கு அந்த மதுகபுக்கு இமாமுக்கு முதல்ல சம்பந்தம் இல்லை, அது வேற விஷயம். இப்ப எந்த மதுகபு மதுகபு நம்ம எதை பிடிச்சு தொங்கி கொண்டிருக்கிறீர்களோ, அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவதற்கு மறுக்கிறீர்களோ, அல்லாஹ்வுடைய தூதரை பொன்மொழிகளை அலட்சியப்படுத்தி விட்டு எங்கள் இமாம்கள் சொன்னார்கள் எங்க மதுகபுல இருக்குது என்று சொல்கிறீர்களோ, அந்த இமாமுக்கு மதுகபுக்காக சம்பந்தம் இருக்குதா? எந்த இமாமா அது என்னை பின்பற்றுங்கள் எந்த இமாம் சொன்னாரு? எங்க காட்டுங்க, உங்க இமாம்கள்ட்ட போய் கேளுங்க. சாஃபி இமாம் என்னை பின்பற்றினா தான் நீ நேர்வழி நேர்வழி அடைவாய் அப்படின்னு சாஃபி இமாம் சொன்னார்களா? அஹமது பின் ஹம்பல் சொன்னார்களா என்னை பின்பற்றினால் தான் நீ நேர்வழி அடைவாய் என்று சொன்னார்களா? அபு ஹனீஃபா சொன்னார்களா என்னை பின்பற்றினா நீ நேர்வழி அடைவாய், எனது வழிமுறையை நீ விட்டு விட்டால் நரகத்துக்கு போவாய்ன்னு சொன்னாங்களா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஏன் ரசூல் சொல்ல முடியும்? ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையை பின்பற்றவில்லை என்றால் நரகத்திற்கு செல்வீர்கள். அபு ஹனீஃபாவுடைய வழிமுறையை பின்பற்றினா நரகத்துக்கு போக முடியாது, போக மாட்டார்கள். அபு ஹனீஃபாவுடைய வழிமுறையை பின்பற்றாவிட்டால் என்னது நரகத்துக்கு போயிருவீங்களா நீங்க? சாஃபி இமாமுடைய வழிமுறையை பின்பற்றாவிட்டால் நரகத்துக்கு போயிருவீங்களா நீங்க? கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றவில்லை என்றால் நீங்க நரகத்திற்கு போவீர்கள், வழிகட்டு போவீர்கள், நாசமா போவீர்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல அதாவது என்னது, வமா கான முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலஹு அம்ரா ஐயகூன லஹமுல் ஹீரத்து மின் அம்ரிஹிம் வமன் யஹஸில்லாஹ வ ரசூலஹு ஃபக்கத் லல்ல லலால முபீனா. அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தை பற்றி, ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு கட்டளை பிறப்பித்து விட்டால் அந்த காரியத்தில் சுயமாக அபிப்பிராயம் கொள்வதற்கு, சுய அபிப்பிராயம் கொள்வதற்கு, சுய இஷ்டம் கொள்வதற்கு மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ உரிமை கிடையாது. அதில் யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்கிறார்களோ ஃபக்கத் லல்ல லலாலம் முபீனா, மிக தெளிவாக அவர்கள் வழிகட்டு விட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றானே. அப்ப அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டளையிட்டதுக்கு பின்னாடி மார்க்கம் என்று உன்னை சொன்னதுக்கு அப்புறம், மார்க்கம் என்று உன்னை தந்ததுக்கு அப்புறம், இல்ல எங்க இமாம்கள் சொல்லி இருக்கிறாங்க, எங்க பெரியார்கள் சொல்லி இருக்கிறாங்க, இல்ல எங்க ஊர்ல இதுதான் வழக்கம், எங்க முஹல்லாவுல இதுதான் வழக்கம், எங்க மக்கள் இப்படித்தான் செய்வாங்க, நாங்க காலங்காலமா செய்கிறோம், எங்க முன்னோர்கள் இதைத்தான் சொன்னார்கள் என்று சொல்றீங்களே, இஸ்லாத்தில் இருந்து சொல்ல வெக்கமா இல்லை உங்களுக்கு? இஸ்லாம் என்றால் முன்னோர்கள் சொன்னதா இஸ்லாம்? மூதாதையர்கள் சொல்வதா இஸ்லாம்? அவுலியாக்கள் சொன்னதா இஸ்லாம்? அல்லாஹ் சொன்னதா? அல்லாஹ் சொன்னது இஸ்லாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் என்று அல்லாஹ் தான் சொல்கிறான். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரே மார்க்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கம். அவன் சொல்றான், இந்த மார்க்கத்திற்கு சொந்தக்காரன் அல்லாஹ். அவன் எதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறானோ அதை அவன் தூதர் மூலமாகவும் சொல்லுவான், நேரடியாக தூதருக்கும் சொல்லுவான், தூதருடைய செயல்பாடுகளின் மூலமாகவும் நமக்கு விளக்கி காட்டுவான். அப்படித்தானே போகணும். அப்ப அல்லாஹ்வை விட்டு விட்டு அவனுடைய தூதரை விட்டு விட்டு மற்றவர்களை உங்களுடைய வழிகாட்டிகளாக, தலைவர்களாக, இமாம்களாக ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் நரகத்தை பயந்து கொள்ளுங்க. நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. ஏன் இருபத்தி மூன்று ஆண்டு கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார்கள், அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். இந்த மார்க்கத்தை மக்கள் மத்தியில சேர்ப்பதற்காக, மக்களிடத்துல கொண்டு வந்து தருவதற்காக, இந்த மக்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த உம்மத்தின் மீது அவ்வளவு பெரிய அளப்பெரிய ஒரு அன்பை காட்டி மக்களுக்கு தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவர்களை கண்டித்து அருளப்பட்ட வசனங்களை மக்கள் மத்தியில சொல்லிவிட்டு சென்றார்கள். எந்த ஒன்றையும் கூட்டல, எந்த ஒன்றையும் குறைக்கல. அவர்கள் தெளிவுபடுத்தாத விஷயமே கிடையாது, அவர்கள் தெளிவு தெளிவுபடுத்தாத விஷயமே இல்லை என்ற அளவுக்கு அத்தனை விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்கிறாங்களே. அப்ப அதுக்கப்புறமும் எங்களுக்கு எங்க இமாம்கள் வேணும், எங்களுடைய பெரியார்கள் வேணும், எங்களுடைய முன்னோர்கள் வேண்டும்டா இது இஸ்லாமா? இது இஸ்லாத்துல இருந்து கொண்டு சொல்ல முடியுமா? குர்ஆன்ல சொல்லப்பட்டிருந்தா அது மார்க்கம், ஹதீசுகள்ல சொல்லப்பட்டிருந்தா அது மார்க்கம். அதுதானே மார்க்கம், அதுதானே இஸ்லாம். அப்ப அதை விட்டு விட்டு நம்ம பெரியார்கள், முன்னோர்கள், மகான்கள் என்று செல்வீர்களே ஆனால் நீங்க அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்ற குர்ஆன் அல்லாஹ் பல்வேறு இடங்கள்ல சொல்றான். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் பின்பற்றுங்கள். வமை யுதிஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு விட்டார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி பெற்று விட்டார்கள். அதீஉல்லாஹ வ அதீஉர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அவருடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். துப்திலு அமாலக்கும், உங்களுடைய அமல்களை நாசமாக்கி கொள்ளாதீர்கள். கட்டுப்பட மறுத்து அல்லாஹ்வுக்கு அவனுடைய தூதருக்கு மாறு செய்து உங்களுடைய செயல்பாடுகளை அமல்களை நாசமாக்கி விடாதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் பல்வேறு இடங்கள்ல சொல்றானே. அப்ப உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரியாக ரசூலுல்லாஹ்வை கொண்டு வரணும். இமாம்களா இருக்கட்டும், அறிஞர்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், உள்ளதை எடுத்து சொல்லுவது அவங்களுடைய கடமையை ஒழிய உண்டாக்கி சொல்வதில்லை.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா? அல்லாஹ் சொன்னதை சொல்லுவது, மற்றவர்கள்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னதை மக்களுக்கு சொல்லணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து பெற்ற வஹீயின் அடிப்படையில் மக்களுக்கு மார்க்கத்தை சொல்வார்கள். மற்ற யாராக இருந்தாலும், சஹாபாக்களாக இருந்தாலும், இமாம்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அறிஞர்களாக இருந்தாலும், அது ரெண்டுல இருந்து மக்களுக்கு போதனை செய்யணுமே ஒழிய அவர்கள் இஷ்டத்திற்கு உண்டாக்கி போதனை செய்ய முடியாது, உண்டாக்கி சொல்ல முடியாது. அந்த அதிகாரத்தை அல்லாஹ் கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்விடமிருந்து பெற்ற வஹீயைத்தான் மக்களுக்கு சொல்ல முடியும். சொன்னார்கள், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹீ யூஹா. இந்த நபி அவர்கள், இந்த முஹம்மது அவர்கள் தன்னுடைய மன இச்சையின் அடிப்படையில் அவர்கள் பேச மாட்டார்கள். இன் ஹுவ இல்லா வஹீ யூஹா, தன் இறைவன் புறத்திலிருந்து தூது செய்தியாக எது அறிவிக்கப்படுகிறதோ அதைத்தான் மக்களுக்கு சொல்கிறார், மக்களிடத்தில் சொன்னார் என்று சொல்லி அல்லாஹ்வும் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் என்ற பேரில் எந்த ஒன்றையும் மறைக்கல, எந்த ஒன்றையும் கூட்டல, எந்த ஒன்றையும் மறக்கவும் இல்லை. அவ்வளவு தெளிவாக மார்க்கத்தை தந்துட்டு போயிருக்கிறாங்க. அப்ப நீங்க இமாம்களை பின்பற்றுவதன் மூலமாக நீங்க சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னதுல எங்களுக்கு விளக்கம் இல்ல, அல்லாஹ் சொன்னது எங்களுக்கு விளங்கவில்லை, அல்லாஹ் குர்ஆன்ல எங்களுக்கு விளக்கம் இல்லாம சொல்லிட்டு போயிட்டான், அதை விளக்கி சொல்ல வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்காம போயிட்டாங்க, மறந்துட்டு போயிட்டாங்க. எங்களுடைய இமாம்கள் வந்து தான் என்ன செஞ்சிருக்காங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாங்க, கண்டுபிடிச்சு எங்களுக்கு சட்டத்தை வகுத்து தந்திருக்கிறாங்க அப்படின்னு தானே சொல்ல வாரிய. அப்படின்னு அது எவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயம். படைத்தவன் மறந்து விட்டான், படைத்தவன் சொல்லிக் கொடுக்கவில்லை, படைத்தவன் விளக்கவில்லை, தூதர் மூலமாக அதை விளக்கவில்லை என்றால் நீங்கள் குற்றச்சாட்டு யார் மேல சுமத்துகிறீர்கள்? அல்லாஹ்வின் மீது சுமத்துகிறீர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் மீது சுமத்துகிறீர்கள். அதனால என்ன அருமை சமுதாயமே, நீங்கள் குர்ஆன் ஹதீஸின் பக்கம் வாருங்கள், அல்லாஹ்வும் அவருடைய தூதரின் பக்கம் வாருங்கள். இது போதும் நமக்கு, இதுதான் மார்க்கம். மறுமையில கேள்வி வராது, நீ அபு ஹனீஃபா இமாமை பின்பற்றினியா, சாபி இமாமை பின்பற்றினா அல்லாஹ் கேட்பானா? கேட்க மாட்டான். ரசூலுல்லாஹை பின்பற்றினியான்னு கேள்வி இருக்கிறது. நீ மாலிகி மதுஹபை பின்பற்றினியா, ஹம்பலி மதுஹபை பின்பற்றினியா கேட்கப்படுமா? கபூர்ல கேட்கப்படுமா? மறுமையில விசாரணை ஏன் பின்பற்றினோட கேட்கப்படும். மறுமையில என்னுடைய தூதரை அனுப்பி இருக்கக்கூடிய நேரத்தில் நீ ஏன் மதுஹபை பின்பற்றினாய், ஏன் அந்த இமாமை பின்பற்றினாய், அவரையா உனக்கு தூதராக அனுப்பினேன் என்று வேண்டால் கேட்பானே ஒழிய ஏன் நீ அவரை பின்பற்றவில்லை என்று கேட்பானா? தூதரை பின்பற்றவில்லை என்றால் கேள்வி இருக்கிறது. அப்ப யாரை பற்றி நமக்கு கேள்வி இருக்கிறதோ அவர்கள் தான் நம்மளுடைய முன்மாதிரி, அகில உலகத்திற்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். வமா அர்சல்நாக இல்லா ரஹமத்தன் லில் ஆலமீன், அகில உலகத்திற்கும் அருளாக நபியை நம்ம உங்களை அனுப்பியிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு பெரிய அருள் கொடை. அது மட்டும் விளங்கி வச்சு மௌலூது ஓதி மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்கு, மௌலூது ஓதி நல்லா சட்டி சட்டியா சோறுங்க மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்கமே ஒழிய மற்றபடி அமல்படுத்துறதுக்கு வர்றோமா, ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையை ஏற்று செயல்படுத்துறதுக்கு வர்றோமான்னு கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு அருளாக அந்த சமுதாயத்திற்கு, உலகத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள். சமுதாயத்துக்கு இல்ல, உலகத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள். எப்படி மழை என்பது உலக மனிதர்கள் அனைவருக்கும் அருளோ, எப்படி இந்த காற்று என்பது உலக மக்கள் அனைவருக்கும் அருளோ, அது மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உலக மக்கள் அனைவருக்கும் அருளாக அனுப்பப்பட்டவர். அப்படியாப்பட்ட அருளா அருளை நாம் சொந்தம் கொண்டாட வேண்டியவர்கள். அவர்களை அலட்சியப்படுத்தி கொண்டும், அவர்களை புறக்கணித்துக் கொண்டும், அவருடைய வழிமுறைகளை எனவே மட்டம் தட்டி கொண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்று சொன்னதுக்கு அப்புறமும் எங்களுடைய இமாம்கள் இப்படி சொல்லி இருக்கிறார்கள், எங்களுடைய தலைவர்கள் அப்படி சொல்லி இருக்கிறார்கள் என்று மட்டம் தட்டக்கூடிய காரியங்கள் நீங்கள் ஈடுபடுவீர்களேயானால் மறுமையை பயந்து கொள்ளுங்கள். இன்ன பதுச ரப்பிக்கல சதீத், உமது இறைவனுடைய பிடி கடுமையானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வையும் அவருடைய தூதரை மட்டும் பின்பற்றி கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.